தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி பெற்ற அரசியல் கட்சிகள் மற்றும் நன்கொடை அளித்த நிறுவனங்களின் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. நாட்டிலேயே அதிகபட்சமாக பாஜக ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நிதி பெற்றிருக்கும் நிலையில் லாட்டரி அதிபர் மார்டினின் ஆயிரத்து முன்னூறு கோடி ரூபாயை வாரி வழங்கியுள்ளார்.
அரசியல் கட்சிகள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி திரட்டும் நடைமுறையை மத்திய அரசு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கொண்டு வந்தது. இந்நிலையில் தேர்தல் பத்திரங்களை ரத்து செய்த உச்சநீதிமன்றம் அதன் மூலம் பெறப்பட்ட நன்கொடை விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் தாக்கல் செய்ய எஸ்பிஐ வங்கிக்கு உத்தரவிட்டிருந்தது. மேலும் அந்த தகவல்களை இன்று மாலை ஐந்து மணிக்குள் தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்றும் கெடு விதித்திருந்தது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தேர்தல் பத்திரம் தொடர்பான விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் எஸ்பிஐ வங்கி செவ்வாய்க்கிழமை சமர்ப்பித்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் காலக்கெடுவுக்கு முன்பே தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையம் நேற்று தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இதில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் முதல் ஒரு லட்சம், பத்து லட்சம் மற்றும் ஒரு கோடி ஆகிய மதிப்புள்ள பத்திரங்களை வாங்கி அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளித்த நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களின் பெயர்கள், நிதியை பெற்ற அரசியல் கட்சிகள் மற்றும் பெறப்பட்ட தொகை குறித்த விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. அதன்படி தேர்தல் பத்திரங்களை வங்கியில் கொடுத்து ரொக்கமாக பெற்ற கட்சிகளின் பட்டியலில் பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக, திரிணாமுல் காங்கிரஸ், பாரத் ராஷ்டிரிய சமிதி, தேசியவாத காங்கிரஸ், மதசார்பற்ற ஜனதா தளம், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், தெலுங்கு தேசம், சமாஜ்வாதி, ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதேபோல் அரசியல் கட்சிகளுக்கு நிதியளித்த நிறுவனங்களின் பெயர்களும் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் பாரதி ஏர்டெல், வேதாந்தா, முத்தூட், பஜாஜ், உத்தராகண்ட் சுரங்கப் பணிகளை மேற்கொண்ட Navayuga, Grasim Industries, Piramal Enterprises, D L F Commercial Developers, P V R, Sun Pharma, Natco Pharma, I T C உள்ளிட்ட நிறுவனங்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடைகளை வாரி இறைத்தவர்களின் பட்டியலில் கோவையைச் சேர்ந்த லாட்டரி அதிபர் மார்டினின் Future Gaming and Hotel Services நிறுவனம் முதலிடம் பிடித்துள்ளது. அந்நிறுவனம் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளது. மேகா இன்ஜினியரிங் நிறுவனம் தொள்ளாயிரத்து அறுபத்தாறு கோடி ரூபாயும், குவிக் சப்ளை செயின் என்ற நிறுவனம் நானூற்று பத்து கோடி ரூபாயும் வழங்கியுள்ளன. ஸ்டெர்லைட் ஆலையின் தாய் நிறுவனமான வேதாந்தா நானூறு கோடி ரூபாயும், ஹால்டியா எனர்ஜி நிறுவனம் முன்னூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாயும், பாரதி ஏர்டெல் நிறுவனம் இருநூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயும் நிதி வழங்கியுள்ளன. பாகிஸ்தானின் மின்சார உற்பத்தி நிறுவனமான ஹப் பவர் என்ற நிறுவனமும் இந்திய அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கியுள்ளது. புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு நான்கு நாட்கள் கழித்து இந்த நிறுவனம் நன்கொடை வழங்கியிருப்பதாக தேர்தல் பத்திர ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேதி வாரியாக எந்தெந்த நிறுவனங்கள் தனிநபர்கள் பத்திரங்களை வாங்கினார்கள், எந்தெந்த தேதியில் பத்திரங்களை வங்கியில் கொடுத்து அரசியல் கட்சிகள் ரொக்கமாக மாற்றினார்கள் என்ற விவரங்கள் மட்டுமே தற்போது வெளியாகியுள்ளது.
யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு தொகை நன்கொடையாக வழங்கினார்கள் என்ற தகவல் வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருப்பது ஜனநாயகம் மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கு கிடைத்த வெற்றி என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி வரவேற்பு தெரிவித்துள்ளார். லாட்டரி அதிபர் மார்டின் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், மார்டினுக்கு சொந்தமான இடங்களில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்ற நிலையில் அதன் பின் என்ன நடந்தது என்பதற்கு பதில் வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.